அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். thulam rasi. துலாம், உங்கள் குழந்தைகள் எது சிறந்தது அல்லது உங்கள் அறிவில் எது சிறந்தது அல்லது உங்களுடைய சிந்தனையில் எந்த சிந்தனை செயலாக ஆற்ற வேண்டும் என்பதையும் உங்களுடைய திறனால் மெருகேறுவதையும் இப்பொழுது சிறப்பான காலம். உதாரணம், சமுதாயத்தில் இந்த ஊருக்கு இப்படி பேசினா நல்லா இருக்கும், அல்லது இந்த உறவுக்கு இப்படி பேசினால் நன்றாக இருக்கும். ஆக நல்லதும் கெட்டதும் கலந்து ஆளுக்கு ஏற்ற மாதிரி ஊருக்கு ஏற்ற மாதிரி உங்கள் பிள்ளைகளை தயார் செய்வார் செய்வீர்கள். உதாரணம், இப்போ வந்து உங்கள் பையனை ஃபாரின் படிக்க போகிறாங்கன்னா அந்த ஊர் உங்கள் பையனோடு ஒத்து போகுமா, குணாதிசயங்களோடு ஒத்து போகுமா, உங்கள் பையனோட ஜாதக ரீதியாக ஒத்து போகுமா, இவர்கள் அங்கு போனால் நன்றாக படித்து முடித்து வெளி வருவார்களா? அல்லது உதாரணம், இப்போ உங்கள் பையன் வந்து செவ்வாய் இருக்கான்னு வச்சுங்களேன், இப்போ ஜெர்மன் ஒத்து வரும், சுக்கிரனா இருந்தாலும் ஜெர்மன் ஒத்து வரும். செவ்வாய் சுக்கிரன் யார் யாருக்கெல்லாம் இருந்தால் அவங்களுக்கு ஜெர்மன் ஒத்து வரும். ஆனால் குருவுக்கு ஒத்து வருமா அப்படின்னு கேட்டால் ஒத்து வராது. ஏன்னா குரு சாத்வீகம், ஜெர்மன் ராட்சச குணம். அப்படி உழைப்பு. அது போலத்தான் இப்ப இந்த துலா ராசி என்ன பண்ணுனா, யார் யாரிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி பழக வேண்டும் என்பதையும், யாரிடம் இன்ன பொறுப்பை கொடுத்தால் சிறப்பாக செய்து முடிப்பார்கள் என்பதையும் உங்களுடைய திறன் அறிந்து, உங்களுடைய திறனால் பிறருடைய திறன் அறிந்து அவரவர்களுக்கு என்னென்ன வேலையை பகிர்ந்து கொடுப்பீர்கள். அதுபோல இன்னாரிடம் சென்றால் நம் வேலை சக்சஸ் ஆகும், இன்னாரிடம் சென்றால் இந்த வேலை சக்சஸ் ஆகும், இந்த வேலை முடிவதற்கும் முடித்து கொள்வதற்கும் திறனறிந்து உங்களுடைய திறமை வெளிப்படும். துலா ராசிக்கு இப்பொழுது தங்கள் திறமையினால் வெளிப்படுவீர்கள். சமுதாயத்தில் ஒரு நல்ல விசேஷங்களுக்கு சென்று நன்மதிப்பை பெறுவீர்கள். உதாரணம், இப்போ ஒரு நகையை மூணு கிராம் நகையை எடுத்து போய் கொடுத்துட்டு அஞ்சு கிராம் நகை வாங்குவதற்கு ஒரு பொன்னான காலம் துலா ராசிக்கு. அல்லது ஒரு குருவை அடைந்து ஒரு குருவை பார்க்க போனால் அங்கே நாலு குருமார்கள் உங்களுக்கு உட்கார்ந்துருப்பாங்க. அந்த நாலு குருவோட ஆசீர்வாதங்களும் நாலு குருமார்களினுடைய முக பாவனைகள், அதாவது அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக துலாம் உங்கள் திறமையினால், உங்களுடைய செயலினால் உங்கள் பிள்ளைகளுடைய வளர்ச்சியும் இருக்கும், உங்களுடைய மலர்ச்சியும் இருக்கும், குருமார்களின் ஆசீர்வாதங்கள் இருக்கும். ஆக துலாம் இந்த காலத்தை இப்படி பயன்படுத்தி கொள்ளுங்கள். உதாரணம் பாருங்க, இப்போ ஒரு லோன் வாங்க போறீங்க. அந்த இடத்துல லோன் என்ன கேட்பான்? சார் இந்த பேங்க்ல அஞ்சு பர்சன்டேஜ் வட்டி, அந்த பேங்க்கில் நாலு பர்சன்டேஜ் வட்டி, வாங்க சார் இதில் வாங்கி கொடுக்கலாம். அப்போ உங்கள் திறமை ஐந்தை விட நான்குக்கு செல்லும். ஆக உங்கள் திறனால் உங்கள் திறனால் உங்கள் வாழ்க்கையும் உங்கள் வளமும் உங்கள் குழந்தைகளும் உங்கள் பூர்வீகமும் உங்கள் சமுதாய நட்பு வட்டங்களும் சீரும் சிறப்புமாக இருக்கும். ஆக துலாம் உங்கள் திறனால் மேம்படும் காலம், உங்கள் திறமையால் வளம்படும் காலம். நன்றி, நமஸ்காரம்.